வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, எல்லாரும் உன்னை கேவலமாக பேசுகிறார்கள், கேவலப்படுத்துகிறார்கள். ஒரு கூட்டமாக நின்று ஒரு இடத்தில் ஒரு விஷயத்தை சொன்னால், நீ என்ன பெரிய சாதித்து விட்டாயா, நீ என்ன எனக்கு அறிவுரை சொல்ல வந்து விட்டாயா என்று சொல்லி உன்னை அவ்வளவு பேர் இருக்கும் இடத்தில் அசிங்கப்படுத்துகிறார்கள். இங்கு இருக்கும் அனைவரும் என்ன நினைக்கிறார்கள் தெரியுமா? சாதித்தால் மட்டும்தான் எல்லா விஷயத்திலும் நல்லது நடக்கும் என்று நினைக்கிறார்கள். சாதித்தவனே சில நேரத்தில் நிறைய விஷயங்களை கோட்டை விட்டிருக்கிறான். அது யாருமே உணர்ந்ததில்லை. சாதித்தால் அனைத்து விஷயத்திலும் அவன் நல்ல முடிவைத்தான் எடுப்பான் என நினைக்கிறார்கள். கிடையவே கிடையாது. யாருக்கு எந்த நேரம் எப்பேற்பட்ட சோதனை வரும் என்பது யாருக்குமே தெரியாது. சோதனை வந்தால் அதை தாங்கவும் முடியாது. உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது சோதனை காலம்தான். ஆனால் இந்த காலமானது தொடங்காது, இது முடிவுக்கு வந்து விட்டது. யாரெல்லாம் உன்னை கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி உன்னுடைய வாழ்க்கையில் எது பேசினாலும் நீ என்ன செய்தாய் இப்பொழுது பேசுகிறாய் என்று உன்னை எந்த இடத்திலும் அசிங்கப்படுத்தி கொண்டே இருந்தார்களோ அவர்கள் முன் உன் வாழ்க்கையானது தலை நிமிர உள்ளது. நீ நினைக்கிறாய் மாறாது, இனி எதுவுமே நடக்காது என்று நினைக்கிறாய். ஆனால் உன் வாழ்க்கை மாறும், உன்னுடைய அந்தஸ்து உயரும், பேரும் புகழும் உனக்கு நிலையாக நிற்கும். இந்த வாராகி உனக்கு அனைத்து விஷயங்களையும் ஏற்பாடாக வைத்துள்ளேன். இனி அனைத்தும் உனக்கு நல்ல முறையில் தான் நடக்கும். நீ சிரித்தபடி வாழ்ந்து வா, அனைத்தும் உனக்கு நல்ல முறையில் நடக்கும். இந்த சின்ன சின்ன விஷயத்திற்காக குழப்பிக் கொள்ளாதே. யாரும் உன் வாழ்க்கையை எதுவும் செய்ய முடியாது. அசிங்கம் படுத்தினான் பார், அவனை நான் அசிங்கப்படுத்துகிறேன். அவனை நினைத்தெல்லாம் கவலைப்படாதே. எவன் உன்னை ஒரு இடத்தில் அசிங்கமாகவோ கேவலமாகவோ பேசுகிறானோ அவன் ஏதோ ஒரு இடத்தில் அதைவிட அசிங்கப்பட போகிறான் என்று அர்த்தம். என்னுடைய குழந்தையிடம் வைத்து கொள்ளும் யாரையும் நான் விட்டு விட்டு தேட மாட்டேன். நிச்சயமாகவே அதற்கான தண்டனைகளை அவனுக்கு நான் கொடுப்பேன். நீ நினைக்கிறாய் இந்த வாராகி ஒரு சாதாரணமான பெண் என்று. நான் சாதாரணமான பெண் அல்ல. நான் கடலை விட ஒரு மிக பெரியவள். நீ நம்பு, உன் வாழ்க்கையில் நான் உன்னை கரை சேர்க்கிறேன். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.